அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே, மை ஸ்தோத்தரிக்கிறோம். வல்லவரே, மை துதிக்கிறோம். பரிசுத்தரே, மை துதிக்கிறோம். உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை போதித்து வழி நடத்துங்க. ஆண்டவரே, நீரே எங்கள் பங்கு. ஆண்டவரே அப்பா, உம்மோடு இசைந்து இருக்கிறவர்களாய் உம்மோடு நடக்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாளை முழுவதுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி செல்லுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ரெண்டு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களாய் இருக்க ஒட்டாது. இவைகள் அப்படின்னு சொல்றது ஐந்தாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் ஒரு எட்டு குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசம், தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகிதம், அன்பு, இதெல்லாம் நமக்குள்ள உண்டாயிருந்து ஒவ்வொரு நாளும் அதுல பெருகிறவங்களாய் இருக்கணும். அப்படி பெருகினாதான் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிகிற அறிவில நம்ம வந்து வீணரும் கனியற்றவர்களாய் இருக்க மாட்டோம். வீணா போயிராது அவர் அறிகிற அறிவு. அது அதன் மூலம் நம்ம வந்து கனியற்றவர்களாய் இருக்க மாட்டோம். நம்ம வந்து கனி கொடுக்கிறவங்களா இருப்போம். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்துல நம்ம கனி கொடுக்கும் போது பிதா நம்ம மூலம் மகிமைப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இயேசு கிறிஸ்துவோட சீஷர்களாய் இருப்போம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கனியுள்ள வாழ்க்கை இருக்கணும்னா இந்த சொல்லப்பட்ட எட்டு காரியங்களும் நமக்குள்ள உண்டாயிருந்து பெருகணும். இவைகள் இல்லாதவன், இந்த எட்டு காரியமும் ஒரு கிறிஸ்தவன்ட்ட இல்ல அப்படின்னு சொன்னா, அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொறி போன குருடனாய் இருக்கிறான். இந்த எட்டு காரியமும் இல்லைன்னா தான் முன் செய்த செய்த பாவங்களற, இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய அவருடைய சமூகத்துல வந்து நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்யும் போது அவருடைய இரத்தத்தினால நம்ம கழுவி நம்ம பாவம் மற நம்மளை சுத்திகரிக்கிறார். ஒன்னு யோவான் ஒன்னு ஏழுல இயேசு கிறிஸ்துவோட ரத்தம் நம்மளை சுத்திகரிக்கும்னு போட்டிருக்கு. ஒன்னு யோவான் ஒன்பது ஒன்னு ஒன்பதுல நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை மன்னித்து எல்லா பாவங்களையும் விட்டு நம்மளை நீக்கி சுத்திகரிப்பார், அப்படி இயேசு கிறிஸ்து சுத்திகரிப்பார்னு சொல்லிட்டு அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்படி பாவங்களற நம்ம சுத்திகரிக்கப்பட்டதையே மறந்து போய் எவ்வளோ ஒரு முக்கியமான மாற்றம், நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம், அதையே மறந்து போய் கண் சொருகி போன குருடனாய் இருக்கிறான். க குருடனால சரியா பார்க்க முடியாது, எது சரி எது வந்து கர்த்தருடைய செயல்களை பார்க்க முடியாது, எதையும் சரியான முறையில அறிந்து கொள்ள முடியாது. அந்த கண்ணு வந்து பார்வை இல்லாதனால, குருடனா இருக்கிறதுனால சரியானதை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இருள் அடைந்த வாழ்க்கைக்கு நேரா போயிருவாங்க. ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். நம்மளை வந்து தேவன் அழைத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நான் உங்களை தெரிந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் நம்மளை அவருடைய ஜனமா தெரிந்து கொண்டிருக்காரு, அவருடைய சொந்த ஜனமா. அப்படிப்பட்ட நமக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்காங்க. அந்த அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம எதுக்கு அழைத்திருக்கிறார், எதுக்கு தெரிந்தெடுத்திருக்கார் அப்படின்றத நம்ம அறிந்து அதுல உறுதியா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. இந்த காரியங்களை எல்லாம் செய்யும் போது நம்ம ஆண்டவரை விட்டு வழி விலகி போக மாட்டோம், இடறல் அடைய மாட்டோம். அந்த மேல சொல்லப்பட்ட எட்டு காரியமும் அந்த குணாதிசயங்களும் நம்ம கிட்ட காணப்படணும். உள்ளான வாழ்க்கையில மாற்றம் ஏற்படணும். கிறிஸ்தவங்களா இருந்தா இந்த காரியங்கள் எல்லாம் நம்மளோட வாழ்க்கையில காணப்படணும். அப்ப நம்ம வந்து இடறல் இல்லாம வாழுவோம். இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூர்ணமாய் அழைக்கப்படும். இதெல்லாம் இருந்தா தான் இயேசு கிறிஸ்துவோட நித்திய ராஜ்யத்திற்கு, அவருடைய ராஜ்யத்திற்கு நம்ம பிரவேசிக்க முடியும். இந்த குணாதிசயங்கள் நம்ம கிட்ட காணப்படும் போது, அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியா பிடித்து கொள்ளும் போது நம்ம வந்து அந்த இயேசு கிறிஸ்துவோட நித்திய ராஜ்யத்துக்கு நம்ம தகுதி உள்ளவர்கள் ஆக்குறோம் ஆகுறோம். அந்த பிரவேசம் உள்ள பிரவேசிக்கிறதுக்கு நம்ம தகுதி உள்ளவர்கள் ஆகி அந்த ஸ்லாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்றோம். அவரோடு என்றென்றும் வாழ போற அந்த நித்திய ராஜ்யத்துல நம்ம உள்ள பிரவேசிக்கிறதுக்கு நம்மள தகுதி உள்ளவர்கள் ஆக்குது. இதன் நிமித்தம் இவைகளை நீங்கள் அறிந்தும், இப்ப வந்து இதெல்லாம் வந்து சத்தியம், இதெல்லாம் இருந்தா தான் பரலோக ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்க முடியும்ன்றது சத்தியம். அந்த சத்தியத்தை அறிந்தும் நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிற சத்தியத்தில் உறுதிப்பட்டிருந்தும். அடுத்த முதல்ல அறிந்து கொள்ளணும், அடுத்து அந்த சத்தியத்துல உறுதியா இருக்கணும். உறுதியா இருந்து உங்களுக்கு இவைகளை எப்பொழுதும் நினைப்பூட்ட நான் அசதியாயிரேன். அந்த பேதுரு சொல்றாரு, இந்த சத்தியத்தை எல்லாம் நான் உங்களுக்கு அப்பப்ப நினைப்பூட்டுறதுக்கு நான் அசதியா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து என்ன சொல்ற சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ வந்து லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நீ உனக்குள்ள நல்ல மாற்றங்களை ஏற்பட்ட பிறகு, நல்லா சரியா குணப்பட்ட பிறகு உன்னோட சகோதரர்களை ஸ்திரப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. லூக்கா யோவான் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கேட்டு என் ஆடுகளை மேய்ப்பாயாக முதல்ல சொன்னாரு. அடுத்து ரெண்டாவது ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொன்னாரு. உம் அடுத்து ஆட்டு முதல்ல ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக, அடுத்து ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு ரெண்டு முறை சொல்றத அந்த பகுதியில வாசிக்கிறோம். அப்ப பேதுரு கிட்ட ஆண்டவர் கொடுத்த அந்த பொறுப்பை அவர் சரியா செய்யறாரு. நான் அசதியாயிரேன், நினைப்பூட்ட அசதியாயிரேன் அந்த சத்தியத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத நம்ம பாக்குறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி நான் என் கூடாரத்தை விட்டு போகிறது சீக்கிரத்தில் நேரிடும் என்று அறிந்து.
இங்க நான் என் கூடாரத்தை விட்டு நான் போக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்து எனக்கு அறிவித்தபடி, இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் இந்த கூடாரத்தை விட்டு போறேன் அப்படின்னு, சீக்கிரமாய் நேரிடும் அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, நான் மரணம் அடைய போறேன், இந்த கூட என் கூடாரத்தை விட்டு, இந்த சரீரத்தை விட்டு நான் பிரிந்து போக போறேன். இந்த உலக வாழ்க்கை வந்து நிரந்தரம் கிடையாது, நம்ம வந்து கொஞ்ச நாள் இருக்க போறோம். அப்ப இங்க வந்து பேதுரு சொல்றாரு, நான் இந்த கூடாரத்தை விட்டு சீக்கிரமா போக போறேன், அது நேரிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, மரணம் நேரிட போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப பேதுருக்கு இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு தன்னுடைய மரணத்தை குறிச்சு. ஆஹ் யோவான் இருபத்தி யோவான் எழுதின சுவிசேஷத்துல இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல பேதுருவோட மரணத்தை குறிச்சு அங்க சொல்லப்பட்டிருக்கு. நீ இளம் வயதில் இருக்கும்போது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இட இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயனா ஆகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்திற்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இங்க முதிர் வயதுல நீ கைய நீட்டுவ, உன் கை அறையை கட்டி வேறொருவன் உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவாங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இயேசு கிறிஸ்து வந்து பேதுருவோட மரணத்தை குறிச்சு சொல் சொல்லியிருக்காரு. அந்த இதை வந்து நம்ம இப்ப பார்த்தோம். இந்த கூடாரத்தில் நான் இருக்கும் அளவும், நான் எவ்வளவு நாள் உயிரோடு இருக்கிறேனோ அவ்வளோ நாள் அளவுக்கு உங்களை நினைப்பூட்டி. இந்த முத வசனத்துல நம்ம பார்த்தோம், விசுவாசிகளுக்கு இந்த செய்திய அவர் சொல்றாருன்னு பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன். அந்த சத்தியத்தை நினைப்பூட்டி அவங்களை எழுப்பி விடணும், அந்த சத்தியத்துல நிலைத்திருக்கும்படியா, அதுதான் நியாயமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் பேதுருவோட மரணம் வந்து நீரோ மன்னன் காலத்துல அவர் மரணம் அடைஞ்சாரு. எப்படி மரணம் அடைஞ்சாருன்னா, அவருக்கு வந்து கிறிஸ்தவராய் இருக்கிறதுனால சுவிசேஷ பணியை செய்கிறது நிமித்தம் சிலுவையில மரண தண்டனை கொடுத்தாங்க. ஆனா நான் வந்து இயேசுவை போல மரணத்தை சந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தலைகீழா சிலுவையில அறையப்பட்டு இயேசுவுக்காக இரத்த சாட்சியா மரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. இங்க வந்து அவருடைய அவர் நான் மரணத்துக்கு முன்பாக உங்களுக்கு நினைப்பூட்டி எழுப்பி விடுவது நியாயம் என்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, இந்த ஆஹ் ஒரு எட்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு, அஞ்சாவது வசனத்துல இருந்து ஏழாவது வசனம் வரைக்கும். அது நமக்குள்ள உண்டாகி பெருகிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து வீணரா இருக்க மாட்டோம், கனியற்றவர்களாய் இருக்க மாட்டோம். இயேசு கிறிஸ்துவை அறிந்த நம்ம கனி கொடுக்கிறவங்களா இருக்கணும், பயனுள்ள வாழ்க்கை வாழுகிறவர்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம கண் சொருகி போன குருடரை போல ஆயிருவோம். நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டு நம்ம ஆண்டவர் நம்மளை பரிசுத்தமாக்கி இருக்கிறார் அப்படின்றத கூட மறந்து போய் கண்ணு தெரியாத குருடர்கள் ஆக்கி ஆகிருவோம் அப்படின்னு சொல்ற. ஆஹ் நம்ம வந்து கொரிந்தியர் புஸ்தகத்துல கூட பார்த்தா பிசாசானவன் ம கண்களை குருடாக்கி வச்சிருக்கான், சுவிசேஷ அறிந்து கொள்ள முடியாம அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறோம். அது போல ஆயிருவோம். நம்ம சத்தியம் எதுன்னு தெரியாது, ஆண்டவருடைய வல்லமை அன்பு இதெல்லாம் அறிந்து கொள்ள முடியாத குருடர்களா ஆயிருவோம். ஆஹ் உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளதிலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். ஆஹ் இந்த குணாதிசயங்கள்லாம் உங்கள்கிட்டத்துல காணப்படும் போது நீங்க ஒரு நாளும் ஆண்டவரை விட்டு பிரிந்து போயிட மாட்டீங்க, இடறி போயிட மாட்டீங்க. இதெல்லாம் வந்து நீங்க வந்து இயேசு கிறிஸ்துவோட நித்திய ராஜ்யத்துக்கு, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பிரவேசிக்கிறதுக்கு ஆஹ் உங்களுக்கு தகுதி உள்ளவர்கள் ஆக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சத்தியத்தை நீங்க அறிஞ்சிருக்கீங்க. அந்த சத்தியத்துல உறுதியா இருக்கும்படியா நான் எப்பொழுதும் உங்களுக்கு நினைப்பூட்டுவேன் பா பேதுரு சொல்றாரு. அடுத்து இயேசு கிறிஸ்து என்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் இந்த கூடாரத்தை விட்டு சீக்கிரத்துல போக போறேன், சீக்கிரத்துல நான் மரணம் அடைய போறேன் அப்படின்றத சொல்லி, அதுக்கு முன்பாக நான் இந்த சத்தியத்தை எல்லாம் உங்களுக்கு நினைப்பூட்டி உங்களை எழுப்பி விடுகிறது நியாயம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு சொன்னதை இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை அந்த பரம ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர்களா ஆக்குங்க. ஆண்டவரே, சொல்லப்பட்ட இந்த எட்டு குணாதிசயங்களும் எங்களிடத்துல காணப்படணும். ஆண்டவரே, நாங்க ஆண்டவரே கர்த்தாவே வீணரும் கனியற்றவர்களாய் இருக்கக்கூடாது. ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த குணத்துல நாங்க வளர்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. சத்தியத்தை அறிந்து அதுல உறுதியாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க.
ஆண்டவரே, இந்த சத்தியம் எங்களுக்குள்ளாய் ஒரு எழுப்புதலை கொண்டு வரட்டும். நாங்கள் உமக்கு சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யும். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.